தூத்துக்குடி மாப்பிள்ளையூரணி ஊராட்சியானது ஒன்றரை லட்சம் மக்கள் தொகை கொண்ட ஒரு ஊராட்சியாகும். மாவட்டத்திலேயே மிகப்பெரிய பஞ்சாயத்து மாப்பிள்ளையூரணி. டிசம்பர் பதினேழு பதினெட்டு ஆகிய தேதிகளில் மழை வெள்ளமானது பெருக்கெடுத்து ஓடியது. இதில் தொண்ணூறு சதவீதம் தண்ணீரில் மூழ்கிய பகுதி இந்த மாப்பிள்ளையூரணி பஞ்சாயத்து பகுதியில்தான் நடந்துள்ளது. இதனால் இந்த பகுதியில் தினந்தோறும் நிவாரணப் பணிகள், வெள்ள நீரை வெளியே அகற்றும் பணிகள் போன்றவையெல்லாம் நடைபெற்று கொண்டிருக்கின்றது. இதனால் மாப்பிள்ளையூரணி ஊராட்சி அலுவலகமானது மிகவும் கூட்ட நெரிசல் கொண்டு விளங்குகிறது. இந்த சூழ்நிலையில் அந்த வளாகத்திலேயே உணவும் தயாரித்து கொண்டிருக்கிறது. இந்த சூழ்நிலையில் இரண்டு குரங்குகள், தாய் குரங்கும் குட்டி குரங்கும் அந்த பகுதியில் அதுவும் நிவாரணம் கேட்டு வந்தது போல் நின்றது. உடனே அந்த குரங்குகளுக்கு ஆளுக்கு ஒரு பிஸ்கட் பாக்கெட் தூக்கி வீசிய பொழுது அது பிடித்து கொண்டது. அதன் பின்னர் ஒவ்வொரு பிஸ்கட்டாக எடுத்து சாப்பிட்ட அந்த காட்சியெல்லாம் பார்க்கின்ற பொழுது எல்லோருக்கும் மகிழ்ச்சியாகவே இருந்தது. அந்த காணொளி காட்சிகளை தான் நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். தூத்துக்குடியிலிருந்து தமிழண்டா ஜெகஜீவன்.